அவங்களுக்கும் இந்த மாதிரி விழாக்களை எதுக்கு நாம நடத்துறதுன்னா, ஒரு ஒற்றுமையாக, ஒற்றுமைக்காக சமூகத்துல மதங்கள், மொழி எத்தனை வேறாயினும் நாமெல்லாம் ஒற்று ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதற்காகத்தான் சகோதரர்கள் எல்லாம், மாற்று மத சகோதரர்கள் எல்லாம் அழைத்து நாமெல்லாம் இந்த மாதிரி விழாக்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பல்சமய நல்லுறவு இயக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே ஆரம்பிக்கப்பட்டது. அது ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கம் வந்து என்னன்னா, தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும், அனைத்து விழாக்களிலும் அனைவரும் கலந்து கொண்டு நம்ம சமய ஒற்றுமையை இந்த தேசத்திற்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த இயக்கம் பல்சமய நல்லுறவு இயக்கம் ஆரம்பித்து இன்று பதினாறு ஆண்டுகள் முடிந்து இந்த மாதிரி இந்த சம இந்த இப்தியார் விருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் பார்க்கும்போது நான் சந்தோஷப்படுறேன். தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இந்த இப்தியார் விருந்தானாலும் சரி, கிறிஸ்துமஸ் ஆனாலும் சரி, பொங்கல் விழாக்கள் ஆனாலும் சரி, தொடர்ந்து அனைத்து மதத்தினரும் இணைந்து ஒரு சகோதரத்துவத்தை ஒரு பறைசாற்றும் விதமாக இந்த விழாக்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நமது நாடு பல்வேறு மொழிகள், இனங்கள், பல்வேறு மதங்கள் இருந்தாலும் நாமெல்லாம் ஒரு தாயின் வயிற்று பிள்ளையாக தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு சில பேர் பிரிவினையை தூண்டி அதில் குயிர் காயலாம் என்று நினைக்கிறார்கள். அது கட்டாயம் நடக்காது. இந்த பல்சமய நல்லுறவு இயக்கம் அந்த நோக்கம், அந்த நோக்கம் என்பது இன்று தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் இது பரவி கிடக்கிறது. அனைத்து மக்களிடத்திலும் பெரும்பான்மை மக்களாக இருந்தாலும் சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் நாம் அண்ணன் தம்பிகளாக நாம் பழக வேண்டும் எண்ணம், பழக வேண்டும் என்ற எண்ணம் அனைத்து மக்களிடத்திலே இருக்கிறது. அதற்கு ஊறு விளைவிப்பவர்கள் அதில் வெற்றி காண மாட்டார்கள், தோல்வி விடுவார்கள் என்று இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். அருமைக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் கற்றுத்தந்த மார்க்கம், இஸ்லாம் நோன்பை கற்றுக் கொடுத்திருக்கிறது, ஐந்து கடமைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இஸ்லாம் கற்றுக் கொடுத்த மாதிரி இஸ்லாமியர்கள் நடந்து கொண்டால் உலகத்தில் உலகத்திலே பூரா நாம் ஆட்சி செய்யலாம். அந்த மாதிரி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்துவிட்டு போயிருக்கிறார்கள்.
ஒரே ஒன்னே விஷயம், ஜக்காத்துங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க வந்து உலகம் பூரா பார்த்தீங்கன்னா ரெண்டரை சதவீதம் அந்த ஜக்காத்து வந்து சரியாக உலகம் முழுவதும் சரியாக கொடுத்தால் ஒரு ஏழை கூட இஸ்லாமில் இருக்க மாட்டார். அதெல்லாம் நாம் செய்கிறோமா என்று எண்ணி பார்க்க வேண்டும். நான் சரியாக ஜக்காத்து கொடுக்கிறேனா என்று எண்ணி பார்க்க வேண்டும். ஏழ்மை இல்லாத உலகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் வந்து ஜக்காத்தை கடமையாக்குகிறான். அது மாதிரி எல்லா விஷயங்களும் சரி, இன்னைக்கு இருநூறு கோடி இருநூறு கோடி மக்களுக்கு மேல் இஸ்லாத்தை பின்பற்றுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி வாழ்கிறார்கள். அந்த வாழ்க்கையெல்லாம் நம்மிடத்தில் ஒரு சில சுன்னத்தான வாழ்க்கை இருந்தாலே நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெறலாம். அதெல்லாம் என்னிடத்தில் இல்லை. அதற்காகத்தான் நாமெல்லாம் எல்லா பக்கமும் இஸ்லாமியர்கள் அடிவாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னிடத்துல சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப சிரமமா இருக்குது, ரொம்ப சிரமமா இருக்குது, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க. உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்டு பெற வேண்டும் அல்லாஹ்விடத்தில். என்னுடைய தேவைகளை கேட்டு பெற வேண்டும். என்னுடைய துவா கபூலே ஆக மாட்டேங்குது, என்னுடைய சோதனையாவே அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு சொல்லுவாங்க. நாம் சரியாக இஸ்லாத்தை பின்பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையை முறையை பின்பற்றி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வாழ்வது, பொய் சொல்லாமல் இருப்பது, மற்ற மக்களை சகோதரர்களை புறம் பேசாமல் இருப்பது, சாராயம் குடிக்காமல் இருப்பது, இந்த மாதிரி அல்லாஹ் எதையெல்லாம் தடை செய்திருக்கிறானோ அதெல்லாம் இல்லா அதெல்லாம் நம்மிடத்தில் இல்லாமல் இருந்தாலே நம்மளுடைய துவா கபூலாகும். அதையெல்லாம் நாம் பின்பற்றுகிறோமா என்றால் எனக்கே ஒரு நாம் எல்லாம் சிந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, நாம் இஸ்லாத்தை பின்பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வாழ்க்கை முறையை பின்பற்றினால்தான் நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி குர்ஆன்ல அல்லாஹ் வந்து அதிக இடத்துல என்ன சொல்றான்? நீங்க தர்மம் செய்யுங்கள், தர்மம் செய்து கொள்ளுங்கள், தர்மம் செய்து கொள்ளுங்கள். எத்தனை பேர் நம்மில் நாமெல்லாம் அதை கடைபிடிக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி நல்லவை நல்லறங்களை நாட வேண்டும் என்று சொல்லுகிறார். நாட்டில் குழப்பம் விளைவிக்க கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறார். நல்லிணக்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். இது மாதிரி எல்லாம் மக்கள் நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால்தான் நம்மளுடைய துவாவும் கபூலாகும், நம்மளுடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி எப்போதும் நான் சொல்வதுண்டு, பெற்றோர்களை அவர்களுடைய பேச்சை கேட்டு அவர்களை கண்ணியப்படுத்தினால் மட்டும்தான் உங்களுடைய துவாவும் கபூலாகும். பெற்றோர்களை கண்ணியப்படுத்தாதவர்கள் அவர்கள் வாழ்க்கையில தோல்விதான் வருவாங்க.
பெற்றோர்களை மதித்து அவர்கள் சொற்பேச்சை கேட்டு நடந்தால் மட்டுமே எல்லா மக்களும் வெற்றி பெற முடியும். நானும் அப்படித்தான் வெற்றி பெற்றேன். இந்த மாதிரி சுன்னத்தான விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடு-, கொடுத்த விஷயங்கள் எல்லாம் நாம் எல்லாம் அதை பின்பற்ற வேண்டும். சில இடத்துல நான் பார்ப்பேன், ஒரு கார் வரும், ஒரு பைக் வரும், யதார்த்தமா வந்து அடிபட்டு போகும். யதார்த்தமா வரும், வேணும்னே வந்து வந்து இடிக்கிறது இல்லை. அதனால அவரை போய் நம்ம வந்து அடிக்கிறது, அவரை வந்து தகாத வார்த்தைகள் திட்டுறது, இந்த எண்ணத்தை எல்லாம் மாற்ற வேண்டும். நம்ம இடத்தில் ஒரு இஸ்லாமியர் என்றால், ஓ இவர் இஸ்லாமியரா, அந்த இவர் ஒரு அன்பானவராக இருப்பார், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருப்பார், அடுத்தவர்களை சொத்தை ஏமாற்ற மாட்டார், அடுத்தவர்களை ஏமாற்ற மாட்டார், ஒரு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவார் அப்படின்ற அந்த எண்ணத்தை வந்து உருவாக்கணும். நாமெல்லாம் உருவாக்குறோமா அப்படிங்கிறத சிந்தித்து பார்க்கணும். எப்பவுமே வந்து அடுத்தவங்களை சொத்துக்கு வந்து நம்ம ஆசையே படக்கூடாது. எவ்வளவு நம்ம சாப்பிட்டுருப்போம் ஒரு நாளைக்கு? காலையில ஒரு மூணு இட்லி சாப்பிடுவோம், மதியானம் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுவோம், ரெண்டு இட்லி சாப்பிடுவோம் நைட்டு. இதுதான் வாழ்க்கை. நம்ம வந்து என்ன நீங்க பேராசை பிடிச்சி நீங்க வாழ்ந்தாலும் நீங்க கிடைக்கிறது என்ன சாப்பிட்றதா சாப்பிட முடியும். நம்ம இடத்துல வந்து அந்த எண்ணங்களை வந்து துரத்தணும். பெரிய பெரிய சொத்து வாங்கணும், அடுத்தவனை ஏமாத்தணும், அடுத்தவனோட காசை அனுபவிக்கணும், இதெல்லாம் இந்த சிந்தனைகள் இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை வந்து சுபட்சமாக இருக்காது, வாழ்க்கை வந்து பிரைட்டாக இருக்காது. பிரைட்டாக இருக்கணும்னா அடுத்தவர்கள் சொத்தை நம்ம ஆசைப்படக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. எப்பவும் பொறாமை தான் ஒரு மனிதனை வந்து கீழே கொண்டு போகும். அந்த எண்ணங்களை எல்லாம் நாம் அகற்றி இந்த ரமலான் மாதத்தில் நம்ம வந்து இருபத்தி மூணு நோம்புல இருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தின் இந்த நேரத்தில் நாம் எல்லாம் புதிய மனிதர்களாக நோன்பு வைத்திருக்கிறோம், தராவி தொழுதிருக்கிறோம், ஐந்து நேரம் தொழுதிருக்கிறோம், பேணுதலாக தொழுதிருக்கிறோம். இந்த மாதிரி இந்த தொழுகையெல்லாம் பேணுதலாக பண்ணி நம்மளுடைய ஒரு உறுதியேற்க வேண்டும். அதே மாதிரி இந்த போதைப் பொருட்கள், பெற்றோர்கள் எல்லாம் வந்து பசங்களை வந்து கண்காணிக்கணும். எப்படின்னா, நல்ல பசங்க தான் நம்மளுடைய பசங்க, அவங்க எங்க போறாங்க, எங்கே வர்றாங்க, யாரு கூட பழகுறாங்க, இதெல்லாம் பார்க்க வேண்டிய பொறுப்பு கடமை பெற்றோர்களுக்கு இருக்குது. அவங்களை எல்லாம் பார்த்து உலக கல்வி, தீன் கல்வியை கற்றுக் கொடுத்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போறது பெற்றோரின் கடமை. நாளை அல்லாஹ் வந்து குழந்தைகளை மட்டும் கேட்க மாட்டான், பெற்றோர்களையும் கேட்பான் என்று கூறி நம்ம போதைப் பொருட்கள் இல்லா கலாச்சாரத்தை உருவாக்குறத நம்ம எல்லாம் பாடுபடணும். இந்த நாட்டுல வந்து போதை, பேராசை, பொறாமை, நய வஞ்சகம், அடுத்தவர்களை ஏமாற்றாமல் இருப்பது, இதெல்லாம் இருந்தாலே ஒரு மனிதன் வெற்றி பெறுவான் என்று கூறி இந்த சிறப்பான நிகழ்ச்சி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் கிரீன் கார்டன் நண்பர் குழு அவர்களுக்கு என் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.